பாருங்க, இதான் வரிசையா நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. இப்ப கிட்டத்தட்ட இன்னையோட 10 நாள் ஆகி போச்சுங்க. இதே மாதிரி தாங்க வண்டி கட்டிக்கிட்டு கிளம்பிடுறாங்க. எங்க போறாங்கன்னே தெரியல. அகமத் நகர்ல இருந்து பன்றி போர் போறாங்க. இப்ப 8 நாளா அங்க அகமத் நகரை பிளாக் பண்ணாங்க. இப்போ பன்றி போரை பிளாக் பண்ண போறாங்க. இது வந்து இவங்க ஊர்ல ஒரு திருவிழாங்க. இது 10 நாள் திருவிழாங்க. நம்மெல்லாம் ஒரு நாள் 2 நாள் கொண்டாடுவோம். 10 நாள் திருவிழா. 10 நாள் நான் அகமத் நகரை வந்து பிளாக் பண்ணிடுவானுங்க. அந்த வழியா எந்த வண்டியுமே போக முடியாது, விடமாட்டேங்கிறானுங்க. சுத்தி சுத்தி தான் போறதா இருக்குது. போகையிலேயே சுத்தி தான் போனேன். இப்போ வரையிலையும் நேற்று காலையில் லோடு ஏற்றி எங்கேயும் நிறுத்தாத வந்தேன். சாப்பாடு கூட செய்யல. ஏன்னா நைட்ல வந்தோம்னா தான் இந்தட்ட வந்துட முடியும். நிறுத்தி லேட் பண்ணி வந்தோம்னா வெடிஞ்சு போச்சுன்னா உங்களை விட மாட்டானுங்க. மறுபடியும் ஒன்று 50 கிலோமீட்டர் சுற்றி வரணும், இல்லைன்னா நைட்டு வரைக்கும் படுத்து வந்துட்டு நைட்டு தான் வந்து வெளியே உள்ள பூந்து வரணும். அதனால நேற்று எங்கேயுமே நிறுத்தலை. கரெக்டாக நேற்று காலையில 10:30க்கு வண்டி எடுத்து நைட்டு கொண்டாந்து நிறுத்தியில மணி 2 மணி ஆயிடுச்சுங்க. 2 மணிக்கு இந்த டவுட்டர்ல கொண்டாந்து தான் நிறுத்திட்டு 2 மணிக்கு சாப்பிட்டு அதுக்கப்புறம் படுத்தேன். பாருங்க, நெடுவழியே அவங்களே தான் இருக்கிறானுங்க. 10 லட்சம் பேர் நடைபயணம் போறாங்களாம். தெரியுதா? சந்து சந்துக்கு வர்றாங்க. 10 நாளா இவங்களும் தாங்க முடியலைங்க. எங்கதான் போறாங்க தெரியல. எல்லாம் கூட்டம் கூட்டமா கூட்டம் கூட்டமா கிளம்பிட்டாங்க. நகர் ஃபுல்லா பிளாக்கு. நகர்ல 10 நாளா சுத்தி சுத்தியே தாங்க விடுறானுங்க. அவன் 40 கிலோமீட்டர் 50 கிலோமீட்டர் சுத்தி சுத்தி போறதாவே இருக்குது. பாருங்க, இன்னும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. நெடுவழியும் போய்கிட்டே இருக்கிறாங்க. எங்க தான் போறானுங்கன்னே தெரியல. எத்தனை பேரு காட்டுறேன் இருங்க.